ஜோதிடம் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேரை ராஜா வெங்கடேஷ். இந்த பதிவுல கன்னி ராசிக்கான வார ராசிகளை பார்க்கலாங்க. கன்னி ராசி ராசிக்கு அதிபதியா இருக்கக்கூடிய புதன் பகவான் இரண்டாம் இடமான வருமானம், வாக்கு, குடும்பஸ்தானத்துல உட்கார்ந்து இருக்காருங்க. இப்போ அந்த குடும்பஸ்தானாதிபதி இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. குடும்பத்தில் வருமானம் உண்டு, குடும்பத்திற்கான முயற்சிகளில் வெற்றிகள் உண்டு, குடும்பத்தில் பொன் பொருள் சேர்க்கைகள் உண்டு. குடும்ப நபர்களுக்கு வந்து நீங்க என்னென்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்தை எல்லாத்தையும் வந்து இந்த டயத்துல பண்ணுவீங்க கன்னிராசிக்காரங்க. உங்களுடைய வாழ்க்கை துணைவருடன் மிக மிக ரொம்ப சந்தோஷமா வந்து செயல் சந்தோஷமா செயல்படக்கூடிய வாரமாக வந்து இது அமையுது. ரொம்ப ஆனந்தமா இருக்குங்க இந்த வாரத்துல. குடும்பம் வந்து ரொம்ப அவ்வளவு அழகா இருக்கும். ஏன்னா தேவையான விஷயங்கள் எல்லாமே கிடைக்கும் போது அதுக்கப்புறம் வந்து மன நிறைவு தானே. கன்னி ராசிக்கு வந்து மன நிறைவான ஒரு ஒரு வாரமா வந்து இந்த வாரம் இருக்கு. இரண்டாம் இடத்துல இருந்து சஞ்சாரம் பண்றதுனால உங்களுடைய பேச்சுக்கள் மூலமா, உங்களுடைய வாக்கின் மூலமா எல்லாத்துலயுமே பார்த்தீங்கன்னா வருமானம் வந்து தேடி வரக்கூடிய வாரம் இது. ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணிட்டுறவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா லாபங்கள், அதிகப்படியான லாபங்கள் உங்க லாபங்கள் உங்களை தேடி வரும். எதிர்பாராத லாபங்கள் உங்களை தேடி கொண்டு வரும். ரியல் எஸ்டேட் பண்றவங்க, அப்புறம் பாத்தீங்கன்னா வந்து சின்ன சின்ன பிசினஸ் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் வந்து இந்த வாரத்துல லாபங்கள் உங்களை தேடி வரும். வண்டி வாகனங்கள் வந்து வாங்கி விற்பீங்க இல்லையா, அவங்களுக்குமே வந்து இந்த வாரத்துல லாபங்கள் தேடி வரும். கலைத்துறையில வேலை பார்க்கறவங்களுக்கு புதிய புதிய வேலை வாய்ப்புகள் உங்களை தேடி வரதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்கு. உங்களுடைய நண்பர்கள் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். உங்களுடைய இளைய சகோதரர் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். ஓகேங்களா? உங்களுடைய ராசிக்கு பாக்யாதிபதி யார் அப்படின்னா வந்து சுக்கிர பகவான் தான் வந்து பாக்யாதிபதி. அந்த சுக்கிர பகவான் வந்து குடும்பஸ்தானமான இரண்டாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். இந்த டயத்துல வந்து திருமணம் கூடி வருவதற்கான வாய்ப்புகளும் சூழ்நிலைகளும் கன்னிராசிக்காரங்களுக்கு தாராளமா அமையும். குடும்ப அதாவது திருமணம் சம்பந்தமான விஷயங்கள் வந்து உங்களுடைய முயற்சிகளில் வெற்றிகளை பார்ப்பீங்க. அப்போ தாராளமா இந்த டயத்துல முயற்சிகள் பண்ணுங்க. அதன் மூலமா நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்துல ராசிக்கு நான்காம் அதிபதியும் ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் பாக்கியஸ்தானத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். அப்போ வாழ்க்கை துணைவியின் மூலமா, வாழ்க்கை துணைவரின் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்க போகுது. புதன் புதன் வந்து புதனை வந்து அவர் தான் வந்து உங்களுடைய ராசிக்கு வந்து அதிபதியாக அவர் தான். புதனை அதிபதியாக பெற்ற கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த வாய்ப்புகள் எல்லாமே நடக்கும். இந்த வாரத்துல நல்ல விஷயங்கள், சிறப்பான விஷயங்கள், நல்லா அற்புதமா இருக்கும். எல்லாமே எல்லாமே நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்க போகுது. இந்த வாரத்துல ஏழு எட்டு இந்த நாட்களை உங்களுடைய முயற்சிகளில் வெற்றிகள். ஓகேங்களா? முயற்சிகளில் வெற்றிகள். அந்த சின்னதா வந்து ஒரு எஃபெக்ட் போடுவீங்க. அது பிசினஸ் சம்பந்தமான விஷயம் வந்தாலும் சரிதான், இல்ல அரசாங்கம் சம்பந்தமான விஷயங்கள்ல போய் நீங்க பேசுறதா கூட சரிதான். அதன் மூலமாக வெற்றிகள்.
சகோதரர்கள் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். ஒன்பதாம் தேதி பத்தாம் தேதியில வந்து பாத்தீங்கன்னா தொழிலில் லாபங்கள் உங்களை தேடிக்கொண்டு வரும். புதிய முயற்சிகளில் இறங்கி வெற்றிகளை பார்ப்பீங்க. நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். ஷேர் மார்க்கெட்டில் லாபங்கள் உங்களை தேடிக்கொண்டு வரும். வாகன யோகம் உண்டு. இந்த நாட்கள் வந்து வாகனங்கள் வாங்குறதுக்கான முயற்சிகள் எடுங்க. அதுக்கான மூவ்மெண்ட் வந்து நீங்க பண்ணீங்கன்னா டக்குன்ட்டு அந்த வாகனம் உங்க வீட்டுக்கு முன்னாடி வந்து நிற்கும். மேஜிக் மாதிரி நடக்கும். அப்புறம் பாத்தீங்கன்னா பதினொன்னு பன்னிரெண்டு இந்த நாட்களை வந்து குழந்தைகளின் மீது ரொம்ப பாசமா இருப்பீங்க. குழந்தைகளுக்கு தேவையான விஷயத்தை செஞ்சு கொடுப்பீங்க. குழந்தைகளுக்கு எதிர்கால வாழ்க்கைக்கு என்ன பண்ணணுமோ அந்த விஷயத்தையும் பண்ணுவீங்க. அவங்களுடைய மனசு நிறைவாகிற மாதிரியான எல்லா விஷயமும் எல்லாமே செஞ்சு செய்வீங்க. வழிபாடுகள் வழிபாடுகள் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். குலதெய்வ வழிபாடும் இந்த நாட்கள்ல பண்ணலாம், மிக மிக சிறப்பு. பதிமூன்றாம் தேதி வந்து புதுசா ஒரு வேலைக்கு அப்ளை பண்றதா இருந்தாலும் சரிதான், இல்ல கடன் சம்பந்தமான விஷயம் பேச பேசுறதா இருந்தாலும் சரிதான். அன்னைக்கு சண்டே தான் இருந்தாலுமே போன் மூலமா பேசிக்கலாம். அதன் அந்த இதற்கான முயற்சிகள் எடுக்கிறதுனாலும் சரிதான். இது எல்லாமே வந்து இந்த பதிமூணாம் தேதியில எடுங்க. அதுல எல்லாத்துலயுமே ரொம்ப அற்புதமா சக்சஸ் பண்ணுவீங்க கன்னிராசிக்காரங்க. இதுவரைக்கும் கன்னிராசிக்கான வார ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேரி ராஜா வெங்கடேஷ்.